விவேகானந்தரோட அஞ்சு பொன்மொழிகள் பார்க்கலாம் இந்த வீடியோவில். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களில் ஒவ்வொருவரும் பேராற்றல் படைத்தவராக வேண்டும். இது நிச்சயம் முடியும் என்றே நான் கருதுகிறேன். வலிமைதான் வாழ்வு, பலவீனமே மரணம். வலிமையே மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்வு, அமரத்துவம் ஆகும். பலவீனம் இடையறாத சித்திரவதை ஆகும், துன்பமாகவும் அமைகிறது. பலவீனம் மரணமேதான். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே நீ ஆகிறாய். நீ உன்னை பலவீனன் என்று நினைத்தால் பலவீனனாகவே ஆகிவிடுவாய். நீ உன்னை வலிமை உடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவன் ஆகிவிடுவாய். இந்த உலகம் மிக பெரிய உடற்பயிற்சி கூடம். இங்கு நாம் வலிமை உடையவர்களாக ஆக்கிக்கொள்ள வந்திருக்கிறோம். உனக்குள் அளவற்ற ஆற்றலும் அறிவும் வெல்ல முடியாத சக்தியும் இருக்கின்றன என்று நீ நினைப்பாயானால், அந்த சக்திகளை வெளியே கொண்டு வர முடியுமானால் நீயும் என்னைப் போல் ஆகலாம். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.